ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ ஹரே நமக. இன்னைக்கு தசகம் ஐம்பத்தி இரண்டு பாராயணம். நான்முகன் மயங்குதல். பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, நேத்து உங்களை அந்த நான்முகன் வித்தியாசமாக தான் பார்த்துட்டு இருந்தாரு. இதுவரைக்கும் செஞ்ச அவதாரங்கள், அதோட பெருமைகள், இந்த கிருஷ்ண அவதாரத்துல நிறைய அசுரர்களை அழிச்சிருக்கீங்க. அப்பெல்லாம் உங்களை பார்த்து ஒரு விதமா மயங்காதவர் இந்த நான்முகன் இப்போ உங்களை பார்த்து ஏதோ மயக்கத்துல உங்களை சோதிக்க ஆரம்பிச்சாரு. என்ன சோதனை பண்ண போறாரு குருவாயூரப்பா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அவர் வந்து நீங்க கன்றுகள் மேய்ச்சிட்டு இருந்த இடத்துல உங்க கன்றுகளை எல்லாம் அபகரிச்சுட்டு போயிட்டாரு. அந்த நேரத்துல நீங்க உங்க இடைச்சிறுவர்களோட அன்னக்கவலம் எடுத்து அருந்திக்கிட்டு இருந்தீங்க. அந்த நேரம் அங்க நீங்க ஏதோ நினப்புல அங்க இருந்து கொஞ்ச தூரம் விலகி இருந்தீங்க. உங்களுக்கு அந்த பிரம்மதேவரோட திட்டம் புரிஞ்சிடுச்சோ என்னவோ, அந்த பாதி கவலத்தோட கொஞ்சம் தூரம் போனீங்க. அப்போ அந்த இடத்துக்கு பிரம்மதேவர் வந்து அந்த இடைச்சிறுவர்களையும் மாயமா மறைய வச்சுட்டாரு. திரும்பி வந்து பார்த்த நீங்க இப்போ பிரம்மதேவரோட ஆட்டம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு உங்களோட லீலையை ஆரம்பிச்சிட்டீங்க. பிரம்மதேவரோட நாடகம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட நீங்க இப்போ எல்லா இடைச்சிறுவர்களாகவும் அந்த இடைச்சிறுவர் கையில இருந்த பாத்திரங்களாகவும் அவங்க கையில் இருந்த கொம்புகளாகவும் அவங்க கையில் இருந்த புல்லாங்குழல்களாகவும் அவங்களோட கன்றுகளாகவும் அந்த சிறுவர்களாகவும் நீங்களே ஆனீங்க. பகவானே, நீங்க தான் எல்லா ஜீவாத்மாக்குள்ளேயும் அந்தர்யாமியா இருக்கீங்க. ஆனா அவங்களோட உருவங்கள் தான் வேற, அவங்களோட குணங்கள் தான் வேற. இப்போ நீங்க அந்த இடைச்சிறுவர்களும் அந்த பொருட்களும் அந்த கன்றுகளும் இல்லாத இந்த நேரத்துல அந்த எல்லாமாவும் நீங்க ஆனீங்க. இப்போ அந்த நேரம், அதாவது அந்தி நேரம் வந்துருச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போகணும். இப்போ நீங்க உங்களையே கூட்டிக்கிட்டு உங்களையே கன்றுகளா அழைச்சிட்டு உங்களையே அந்த கருவிகளாகவும் அந்த பொருட்களாகவும் ஏந்திக்கிட்டு வீட்டுக்கு போனீங்க. எப்பவுமே ஒரு ஜீவாத்மா ஒரு சாதாரண குழந்தைய தன்னோட குழந்தையா நினைச்சு வளர்த்துட்டு வர்ற இன்னொரு ஜீவாத்மா தந்தையும் தாயும் என் பிள்ளை என் பிள்ளை என் பொருள்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்திப்பாங்க. ஆனா இப்போ நீங்க அந்த பொருளாவும் நீங்க தான் போனீங்க, அந்த கன்றுகளாகவும் நீங்க தான் போனீங்க, நீங்களாவும் போனீங்க, இடைச்சிறுகளாகவும் நீங்க தான் போனீங்க. இதையெல்லாம் பார்த்து ஒவ்வொரு வீடுகள்லையும், உங்க வீடு முதற்கொண்டு ஒவ்வொரு வீடுகள்லையும் ரொம்ப ஆனந்தமா உங்களை வரவேற்று அவங்க வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போய் எப்ப இருந்த சந்தோஷத்தை விட இப்போ மிகுதியான சந்தோஷத்துல இருந்தாங்க.
அந்த பேரானந்தம் ஏன் அவங்களுக்கு இருந்துச்சுன்னு அப்போ புரியல. ஆனால் தான் ஜீவாத்மா பகவானாவே தான் கிட்ட வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆனந்தப்பட்டாங்க. அவங்களுக்கு எப்பவும் தான் குழந்தைய பார்க்கறத விட, எப்பவும் அந்த கன்றுகளை பார்க்கறத விட, எப்பவும் அந்த பொருட்களை பார்க்கறத விட இப்போ அந்த பொருட்களை கொஞ்சம் தெய்வீக தன்மையோட அந்த பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு வருஷ காலம் ஓடி போச்சு. உங்களோட சகோதரனான பலராமருக்கு கூட இந்த வித்தியாசம் தெரியல. நித்தம் நித்தம் நீங்க கன்றுகளை மேய்க்க கூட்டிக்கிட்டு பிருந்தாவனம் போறதும், அப்போ இடைச்சிறுவர்கள் எல்லாருமே உங்க கூட வர்றதும், அவங்க கையில கொம்புகளையும் புல்லாங்குழலையும் அந்த பாத்திரங்களும் ஏந்திக்கிட்டு உங்க கூட வர்றதும், அது எல்லாமே அவங்களா இல்லாம நீங்களா போறதும் இந்த ஒரு வருட காலம் நடந்துகிட்டே இருந்துச்சு. பிரம்மதுக்கு ஒரு வருட காலம் ஒரு நாள் இல்லையா? ஒரு நாள் முடிஞ்சு என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு அங்க வந்தாரு பிரம்மதேவர். அப்போ அந்த கன்றுகள் மேய்ஞ்சிட்டு இருந்த இடத்துல அனைத்து கன்றுகளையும் பார்த்து அவரு ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு. அது மட்டும் இல்ல, அத்தனை இடைச்சிறுவர்களும் அங்கே இருந்தாங்க. அங்கே அவங்க அவங்களோட போஜன பாத்திரங்களாகவும் கிருஷ்ண பரமாத்மா நீங்க தான் இருந்தீங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட கொம்புகளாகவும் குவளைகளாகவும் நீங்க இருந்தீங்க. இது எல்லாம் எதுவுமே இல்லாத பட்சத்துல எப்படி மறுபடியும் வந்ததுன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தாரு. இப்போ பிரம்மதேவர் கண்ணை மூடி மறுபடியும் திறந்து நல்லா பார்க்கும்போது அவருக்கு ஒவ்வொரு கன்றும் உங்களோட உருவமா திருக்கையில சங்கு சக்கரங்களோட தெரிஞ்சது. அதே மாதிரி இடைச்சிறுவர்கள் ஒவ்வொருவரும் நீல நிற திருமேனியா காயாம்பூ மலர் மாலையோட திருக்கையில தங்கு சக்கரத்தோட அந்த வனமாலையும் அணிஞ்சுக்கிட்டு ரொம்ப அழகா தெரிஞ்சாங்க. இருக்கிற எல்லா பொருட்களையும் நீங்க தான் தெரிஞ்சீங்க. இப்படி சர்வமும் உங்க மயமா பார்த்த அந்த பிரம்மதேவர் அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு போய் அப்படியே புலங்காங்கிதம் அடைஞ்சு உங்களோட திருவடியில விழுந்தாரு. அது மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கும்போது அவரு உங்களோட கைகளால உங்களோட திருவடி வருடப்பட்ட நீங்க ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்க அந்த உருவம் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்போ அவருக்கு புரிஞ்சது, இந்த அவதாரமா வந்திருக்க கிருஷ்ண பரமாத்மா அந்த பாற்கடல்ல இருக்க அந்த பரதெய்வம் தான், அந்த வைகுண்டத்துல வீட்டில் இருக்க திருமகளோட இருக்க அந்த பரதெய்வம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ தன்னோட மாயை அகல பெற்று தன்னோட செருக்கு ஒழிந்து உங்களோட திருவடியில சரணம் அடைஞ்சாரு. இப்படிப்பட்ட அந்த மாயத்தை அந்த மயக்கத்தை நீங்க புரிய வச்சீங்க குருவாயூரப்பா. இப்போ பிரம்மதேவருக்கு அந்த புரிதல் வந்துருச்சு. இதே மாதிரி ஜீவாத்மாக்களா இருக்க நாங்களும் எங்களுக்கும் அந்த புரிதல் வர்றதுக்கு நீங்க எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்லி பட்டதிரிகள் இந்த ஸ்லோகங்களை முடிக்கிறாரு. இந்த தசகத்தை முடிக்கும்போது என்னோட நோய் கூட்டங்களை போக்கி எனக்கும் கொஞ்சம் அருள் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கிறாரு குருவாயூரப்பா. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாயச்ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக.
வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.